அந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரேம் உபாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் மாத பலன் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தை விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம்னு சொல்கிறோம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்களை வச்சு சொல்லுவோம் இந்த மாதம் பார்த்த பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனியும் குருவும் கூட மாற்றங்கள் இருக்குது என்ன மாற்றம் இருக்குது அப்படின்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தியாரர் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் சனி வக்கர நிவர்த்தியாரர் அதனால் வந்து அதற்குண்டான தனியாக பலன்கள் போட்டிருக்கேன் பாருங்கள் குரு பகவான் பதினெட்டாம் தேதி அதாவது ச கார்த்திகை ரெண்டாம் தேதி அன்றைக்கே அவர் வக்ரகதிக்கு போறார் என்ன புனர்பூசம் நாலாம் பாதத்துல அவர் வக்கரமரர் கடக ராசியிலேயே உச்சம் பெற்ற குரு பகவான் வக்கரமடைகிறார் இவ்வளவு நாள் அதிசாரத்துல இருந்து இப்போ வக்கரத்துக்கு போறார் பதினெட்டாம் தேதியிலிருந்து பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து சரி இந்த மாதம் வந்து கிரகங்கள் என்னென்ன இடத்துல இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு ராசிக்கு நாலாம் இடத்துல அதாவது காலபுருஷத்துவத்தின் நாலாவது ராசியான கர்கடகத்துல இருக்க கேது சிம்மத்திலையும் அதற்கு பிறகு வந்து துலாத்தில் வந்து பார்த்த இல்லையானால் புதன் சுக்ரன் செவ்வாய் இந்த கிரகங்கள் புதனும் சுக்கரனும் இந்த ரெண்டு கிரகங்களும் இருக்குது சூரியனும் செவ்வாயும் ரிச்சிகத்தில் இருக்குது ராகுவும் சனியும் வக்கர நிவர்த்தியான சனியும் கும்பத்தில் இருக்குது இது கிரகச்சாரத்தினுடைய நிலவை இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்னா சுக்கரன் ஒரு பத்து நாளில் அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னிக்கு வந்து சுக்கரன் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு போகிறார் அதுக்கப்புறம் பார்த்த அதாவது ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னிக்கு செவ்வாய் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கும் புதன் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கும் வரா இதுதான் இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாசத்துல பார்த்தலையன்னா என்னென்ன விஷயங்கள் வருது அப்படின்னு பார்க்கும்போது அதாவது விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்க்கும்போது முடவன் முழுக்கு அப்படின்னு சொல்லுவாள் ஏன்னா ஐப்பசி மாதம்ன்றது துலா மாதம் துலா மாதம் ஸ்நானம் பண்ணுறதுக்கு ஒரு முடவன் வந்து கரையை நோக்கி வரும்பொழுது அது ஐப்பசி மாதம் முடிஞ்சிருத்தும் அதனால் அடுத்த நாள் கார்த்திகை ஒன்றாம் தேதி அன்றைக்கி அவன் வந்து காவிரியில் குளிக்கிறதாகவும் அவனுக்கு பெருமாள் இது பண்ணார் அப்படின்றது முடவன் முழுக்கு அப்படின்றது கார்த்திகை ஒன்றாந்தேதி அன்றைக்கி ரொம்ப விசேஷமான காலம் அன்றைக்கு காவிரியில் குளித்தாலும் துலா ஸ்நானத்துக்கு உண்டான எல்லா விதமான விஷயங்களும் எல்லா விதமான பலன்களும் கிடைக்கும் சரி அதற்கு பிறகு பார்த்த இடையானால் கார்த்திகை அமாவாசை அது என்றைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு கார்த்திகை அமாவாசை இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வாஸ்து வாஸ்து கண்மொழிக்கும் நாள் மிகவும் ஏற்றமான காலம் புதுசாக வீடு மன பூஜை போடுறது அடிக்கால இது பண்ணுறது அதாவது இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி காலை பத்து பதினாலருந்து பதினொன்று நாற்பத்தி நாலு வரலாம் ஒன்றரை மணி நேரம் இந்த காலகட்டத்தில் வந்து இப்போ அதாவது வாஸ்து புருஷன் கண் விழிக்கிறார் காலை கடன்களை முடிக்கிறார் ஸ்நானம் செய்கிறார் பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறார் அதற்குப் பிறகு வந்து அவர் வந்து போஜனம் செய்கிறார் தாம்பூலம் தருகிறார் இந்த மாதிரியான அஞ்சு வகையாக வந்து இந்த ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷத்தை பிரித்து பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிக்கிறோம் அதில் வந்து போஜனம் செய்யும் நேரமும் தாம்பூரம் தரிக்கும் நேரம் வந்து ரொம்பவும் ஏற்றமான நேரம் கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது பதினொன்று நாற்பத்தி நாலுன்னா பதினொன்று எட்டுலேருந்து பதினொன்று முப்பத்தி நாலு வரும் நாற்பத்தி நாலு வரலாம் உண்டான காலகட்டத்தில் அடிக்கோள் நடுறது அது தவிர வந்து வீட்டு வாச கால் வைக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதும் பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் ஆரம்பிக்கிறதும் வந்து கண்டிப்பாக நிச்சயமான வெற்றியையும் ஏற்றத்தையும் தடங்கள் இல்லாமல் தங்கு தடை இல்லாமல் ப ப பைசாவுக்கு பிரச்சனை இல்லாமல் எல்லா விதமான ஏற்றத்துடனும் கண்டிப்பாக நடந்தேறும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் தோஷம் எதுவும் பார்க்க தேவையில்லை அதாவது ராகு ஆலமே மகண்டம் அப்புறம் வந்து சூரம் இருக்குது அதுக்கப்புறம் வந்து நட்சத்திரம் வந்து இப்போ இது ஆற்றுல இருக்க கிரகதாரணிக்கு வந்து சந்திராஷ்டமம் இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே பார்க்க வேண்டாம் ஏன்னா புருஷன் கண்மொழிக்கும் நாளினிக்கி இதெல்லாம் எதுவுமே கிடையாது சரி அதற்கு பிறகு பார்த்த இல்லையானால் அதாவது இருபத்தி அதாவது ஆறு ரெண்டு பன்னெண்டு அன்னைக்கு பார்த்த உங்களுக்கு பிரதோஷ காலம் இந்த வாட்டி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் அதுக்கப்புறம் வந்து மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு பரணி தீபம் அதற்கு பிறகு நாலு பன்னெண்டு அன்னிக்கு கார்த்திகை தீபம் அதை வைகானசம் அதை தவிர பாஞ்சராத்திரம்னு சொல்லக்கூடிய அவர்கள் வழி வந்த கோவில்கள் எல்லாவற்றிலுமே வந்து அந்த காலகட்டத்தில் நடக்கிறது வைஷ்ணவாளுக்கும் அன்றைக்கே கார்த்திகை தீபமாக இருக்கும் அது தவிர பார்த்த இந்த மாதத்தில் கைசிக ஏகாதசி வருது ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இது ரொம்பவும் விசேஷம் இந்த கைசுக்கு ஏகாதசியில் அதாவது ஒரு பாணர் குளத்தில் வந்து அவர் பாட்டு பாடுறவர் அவர் வந்து அந்த ஏகாதசி அன்னிக்கு பெருமாளை புகழ்ந்து பாடிண்டே வரும்போது பிரம்மராஷ்டிரின் நடுவில் பார்க்குறார் அதுக்கப்புறம் திருப்பி வந்து அவருடைய பைத்து பசியையும் போக்குறார் அப்படின்றது கண கதை இதில் வந்து இந்த ஏகாதசிக்கு விரதம் இருப்பார்களே ஆனால் அவர்கள் எல்லா ஏகாதசிக்கும் விரந்த விரதம் இருந்த பலன்களை பெறுவார்கள் அப்படின்றதும் சொல்லப்படுகிறது அந்த பாணர்குளத்தில் இருக்கிறவர் வந்து அந்த பாட்டு பாடுறவர் அவர் அதனால் வந்து இன்றைக்கும் ஸ்ரீரங்கத்தில் வந்து இந்த கைசிகை ஏகாதசி பாட்டு பாடுறது அதெல்லாம் வந்து நடக்கும் இது ஒரு ரொம்ப விசேஷமான காலம் வைகுண்ட ஏகாதசிக்கு முந்தின ஏகாதசி இது அதனால் பான கைசிகை ஏகாதசி ரொம்பவுமே விசேஷம் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பலன்கள் என்ன இந்த மாதத்தில் வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராசிரம நாட்கள் என்னென்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நீங்கள் என்னுடைய என்கிட்ட வந்து அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் எடுத்துக்கணும்னு விரும்பினீங்கன்னா உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் வரலாம் அனுப்பி வைங்கோ என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அதை அனுப்பிச்சிட்டு அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் யூடிஆர் நம்பர் எனக்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் சந்தி இருக்கான்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களோட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு டைம் கொடுக்குறேன் சந்தி அப்படின்றது பார்த்தேன்னா நட்சத்திர பாத சந்தி லக்ன சந்தி இந்த மாதிரி இப்போ இந்த டயத்தில் பிறந்து இவா மூணாம் பாதமா நாலாம் பாதமா இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து மிருகசீஷம் இரண்டாம் பாதம்னு நினச்சின்னு இருப்பா ஆனா மூணாம் பாதத்துல இருப்பா மிதுன ராசியில இருப்பா ரிஷபராசியில இரண்டாம் பாதம் இருக்கும் இவாளுக்கு வந்து பார்த்தாள்னா நாற்பது ஐம்பது வயசு கூட ஆயிருக்கும் இப்போ வரக்கூடிய நடக்கக்கூடிய தசை நல்லபடியா இருக்கா நல்லபடியா இருக்குன்னு இவா நினச்சின்னு இருப்பா ஆனால் அவளுக்கு நடக்கக்கூடிய தசை நல்லபடியா இருக்காது இது வந்து பார்த்தீங்கன்னா கிருத்திகை ஒன்னாம் பாதம் ரெண்டாம் பாதத்தினுடைய சா இதுவும் மாறும் அது மாதிரி ரிஷபத்துக்கும் மேஷத்துக்கும் ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு பாதத்துக்கும் மாறக்கூடிய விஷயம் அதனால பாதத்தை பொறுத்து தான் வந்து உங்களுடைய லக்ன பாவம் உங்களுடைய சந்திரன் நிற்கக்கூடிய இடம் அதை தவிர உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய பலன்களை கொடுக்கும் கோச்சார பலன்கள் ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் உங்களுடைய வாழ்வில் நடந்தாலும் எழுபத்தஞ்சு சதவீதம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூஷம் மட்டும்தான் நடக்கும் சரி இப்போ ஒரு ஒரு ராசியா மேஷம் முதல் மீனம் வரை இந்த விஸ்வாபசி வருஷம் கார்த்திகை மாசம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் மீன ராசி நேயர்கள் பூரட்டாதி உத்தரட்டாதி ரேவதி இந்த மூணு நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி குரு பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார் ஆனா வக்கரகதியில இருக்கார் இந்த மாசம் பார்த்தா வக்கரகதி பதினெட்டு பதினொன்று அன்னைக்கே வக்கரகிரி ஆயிடுது இந்த மாசம் அதாவது விஸ்வாவாசு வருஷம் கார்த்திகை மாதம் பதினேழு பதினொன்றுலேருந்து இருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இருக்கு இந்த மாசத்துல வந்து பொதுவாகவே மாத சொல்லக்கூடியது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாறுதல்களை வச்சுத்தான் மாத பலன்கள் சொல்லுவோம் ஆனால் இந்த மாசம் பார்த்த இடையானால் வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி மற்றும் குருவினுடைய சில மாறுதல்கள் இருக்கு சனி பகவான் வக்கரகதியிலிருந்து ஒரு கார்த்திகை ஒன்று அதாவது பதினேழு பதினொன்று அன்னைக்கு வக்கர நிவர்த்தி அடைகிறார் இதன் மூலியமாக பார்த்தேன் ஏனால் வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் செல்ல வேண்டிய காலகட்டமாக இருக்கும் தேவையற்ற செலவுகள் இருக்கும் செலவுகள் வந்து தேவையற்ற செலவுகள் அதாவது செலவு பண்ணிடுவீங்க பண்ணதுக்கு அப்புறமா அஜய் ஜோ இப்ப பண்ணியிருக்க வேண்டாமே இப்ப போய் பண்ணோமே இது பண்ண வேண்டாத செலவாச்சே அப்படின்னு அப்புறமா யோசிப்பீங்க இவ்வளவுனால பார்த்த இல்லைன்னா உங்களுடைய ராசிக்கு குருவினுடைய பார்வை இருந்தது பதினெட்டாம் இருந்து வக்கரகதி குருவின் பார்வை இருக்கும் அதனால் வந்து தீர்கமான சிந்தனைகளில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா மூணு எட்டின் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கார் மூணாம் அதிபதி எட்டாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கார் சப்தமாதிபதியோடு சேர்ந்து அதனால் கூட்டு ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும் நண்பர்களோட மி ஒரு மிதமான பழக்கத்தோடு இருக்கிறது ரொம்பவுமே நல்லது தேவையற்ற பழக்க வழக்கங்கள் நிச்சயமாக கொண்டாங்க அதிகம் மீனராசிக்காரர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்கிறது நல்லது கடல் வாணிபம் செய்பவர்கள் அதை தவிர கடல் உயிரினங்கள் வச்சு வாணிபம் செய்பவர்கள் அவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா நிச்சயமாக கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடும் அதை தவிர வந்து இந்த குருத்துவத் தொழில் அப்படின்னு சொல்லக்கூடிய டீச்சிங் ப்ரொஃபஷன் அதை தவிர ப்ரொஃபசர்ஸாக இருக்கிறவங்க அந்தணர்கள் வேதம் ஓதுபவர்கள் இவங்கெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது ஏன்னால் அசிங்கப்பட்டு போடுவாங்க சில நேரத்தில் தான் தன்னுடைய அகங்காரத்தினால் அசிங்கப்பட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால உங்களை வந்து அசிங்கப்படுத்தக்கூடிய அவமானப்படுத்தக்கூடிய காரியத்தை நிச்சயமாக செய்வார் தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்பு உண்டு வெளிநாடு வழிபோர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு வேலையில் மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா ராசிநாதன் ராசிநாதனும் வக்கரத்தில் இருக்கார் அதனால தீர்க்கமான முடிவும் எடுக்க முடியாது ஆறாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சூரியனும் ஒன்பதாம் இடத்துல இருக்கார் ஒன்பதாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கார் ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கார் தந்தையின் உடல் நிலையில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் ஆனால் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்பும் வெளிநாட்டுக்கு ஷார்ட் ட்ரிப் வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும் வேலை மாறுதல் வரும் இட மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு இந்த காலகட்டத்தில் எட்டாம் இடமும் வந்து வலுப்பெற்று போகிறது அதனால வந்து மறைந்த இடத்திலிருந்து போர்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும் இடத்தை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாசத்துல ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தின் அதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாயும் வந்து இருபது பன்னெண்டு அன்னைக்கு வந்து பார்த்தேலையானால் அதாவது ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ரிச்சிகத்தை விட்டு தனுஷுக்கு போறார் பத்தாம் மடத்துக்கு போறார் செவ்வாய் அது வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தொழிலில் அபரிவிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இலையானால் பதி இருபத்தி ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுக்கரன் வரர் அதாவது சுக்கரன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வரர் ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் வரும்போது தந்தையின் உடல்நிலையில் இன்னும் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கிற அளவுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது தவிர புதன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வரக்கூடிய காலகட்டம் அதாவது ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மூணு கிரகங்கள் ஒன்பதாம் இடத்துல இருக்கு அதாவது சூரியன் புதன் மற்றும் சுக்கரன் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தந்தையின் உடல்நிலையில் அவ்வளோ பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை உடல்நலத்துல பிரச்சனை இருக்கும் புதிய கடன் வாங்க வேண்டிய காலகட்டமாக அமைப்போகிறது மொத்தத்தில் பார்த்த இந்த மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் வக்கர நிவர்த்தி அழைத்து அதனால் தேவையில்லாத செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும் வருமானத்தை விட அதிகமான செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளி ஊர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் படிப்புக்காக மேற்படிப்புக்காக செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய தந்தையின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும் தந்தைக்கு உடல்நிலையில பாதிப்பு இருக்கும் உங்களுடைய தாயின் உடல்நிலையில பாதிப்பு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் தீர்க்கமான முடிவுகள் எடுக்க முடியாத நிலைமை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு உங்களுடைய தொழிலில் வந்து அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக அமைய போறது அதோடு எல்லா விதமான மறைந்த பொருட்கள் எல்லாமே வரும் அரசாங்கத்தின் மூலியமாக நல்ல அனுகூலமான செய்தி வரும் அரசாங்கத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு மாறுதல் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாசத்துல உங்களுடைய சில நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்களாக வருது அந்த சந்திராஷ்டிரம நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலாம் உண்டான நாட்கள் இந்த நாட்களில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது ஒருவேளை நீங்க பண்ண வேண்டி இருந்ததுன்னா அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நெல் தானமா கொடுத்துட்டு போகும் அது வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை நிச்சயமாக குறைக்கும் இந்த மாசம் வந்து நீங்க முடிஞ்சதே ஆனால் அருகில் இருக்கக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் வழிபட்டு வாங்க அதுக்கப்புறம் வந்து தேங்காய் தானம் கொடுங்க ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தேங்காய் வந்து தானம் கொடுத்துன்னு வாங்கும் ஒரு தேங்காயாவது தானம் கொடுங்க இந்த மீன ராசிக்காரர்கள் அது பண்ணுறதன் மூலியமாக உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாறுதல்கள் நிச்சயமாக வரும்